உங்க கையில வெறும் பத்தாயிரம் ரூபாய் இருந்தா போதுங்க, இந்த வண்டி நீங்க எடுக்கலாம். மாறன் கார்ஸ்ல இருந்து ஆறு மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட நம்ம கஸ்டமர் கொடுக்குறோம். நீங்க எடுத்ததுக்கு அப்புறம் எந்த ஒரு செலவுமே பண்ண தேவை கிடையாது. ஆறு மாசம் இன்ஜின் வாரண்டியோட ஃபுல் ஃபைனான்ஸ்ல, அதாவது கையில முன்பணமே இல்லாம நீங்க எடுக்கலாம். நார்மல் இன்ஜின் கேட்கறவங்களாம் ஏ செக்ஷன் தான் அதிகமா விரும்பி இருப்பாங்க. இந்த ஒரு வண்டி தான் ஏ செக்ஷன் இருக்கு பிஎஸ் ஃபோர்ல. இன்னமும் சீட்டு கவர் கூட பிரிக்கல, அந்த அளவுக்கு வண்டி வந்து ஓடாத வண்டி, சீட்டு கவர் கூட பிரிக்காத வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னைக்கு மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிஎஸ் ஃபோர் வண்டி கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு ஸ்டாக்ல இந்த ஒரு வண்டி தான் அட்வான்ஸ் ஆகாம இருக்கு. மற்ற பிஎஸ் ஃபோர்லாம் ஏற்கனவே வீடியோல போட்டது எல்லாமே அட்வான்ஸ் ஆயிடுச்சு. நாளைக்கு நீங்க வண்டி எடுத்ததுக்கு அப்புறம் ஏதோ ஒரு பிரச்சனை தைரியமா வந்து எங்க கிட்ட கேட்கலாம், என்ன நீங்க பொருள் கொடுத்துருக்கீங்க, இதுல இந்த ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு தைரியமா கேட்கலாம். ஒரு ஏழை எளிய மக்களும் வண்டி எடுக்கணும், கையில முன்பணம் இல்லாம கஷ்டப்படுவாங்க, தொழில் இருக்கும் ஆனா வண்டி வாங்குறதுக்கு பணம் இருக்காது. அது மாதிரி ஆளுங்களுக்கு வண்டி எடுக்கிறதுக்காக நம்ம உதவுற வகையில தான் இதை வண்டியை ஃபுல் ஃபைனான்ஸ்ல கொடுக்குறோம். நம்ம Vannam Media நேயர்களுக்காக இந்த வண்டி நம்ம வணக்கம், நான் உங்க மாறன் காசு மாறன் பேசுறேன். நம்மளோட ஆஃபீஸ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர் Kallikuppam ஐயப்பன் கோயிலுக்கு பக்கத்துல இருக்கு. லொகேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குற, ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மளோட ஆஃபீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா டாடா ஏஸ், புல்லரோ, தோஸ்து, இன்ட்ரா, படா தோஸ்து இது எல்லாமே மிக சிறந்த முறையில எல்லா விதமான சர்வீஸும் பண்ணி கொடுக்குறோம், குறைந்த விலையில கொடுக்குறோம். அது மட்டும் இல்லைங்க, டாடா ஏஸ் ரெண்டாயிரத்தி இருபதுக்கு மேல இருக்கிற ஒவ்வொரு வண்டிக்குமே ஆறு மாசத்துக்கு இன்ஜினுக்கு வாரண்டியோட கொடுக்குறோம். நம்ம மாறன் கார்ஸ்ல ஆறு மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட குறைந்த முன்பணத்துல தரமான ஒரு லோடு வண்டி எடுக்கணும்னா நம்ம அம்பத்தூர் மாறன் கார்ஸ் வாங்க. உங்களுக்கு எல்லா விதமான சர்வீஸும் பண்ணி கொடுத்து ஆறு மாசம் இன்ஜினுக்கு வாரண்டி கொடுத்து டாடா ஏஸ் ரெண்டாயிரத்தி இருபதுக்கு மேல வண்டி கொடுக்குறோம். மற்ற எல்லா வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா இருபதுக்கு மேல இருக்க டாடா ஏஸுக்கு ஆறு மாசம் இன்ஜின் வாரண்டி கொடுக்குறீங்களே, மற்ற வண்டிக்கு வந்து என்னென்ன பண்ணி கொடுப்பீங்கன்னு கேட்டீங்கன்னா நீங்க எடுக்கிற எல்லா வண்டிக்குமே, எல்லா லோடு வண்டிக்குமே ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ், மற்ற மற்ற என்னென்ன ஜென்ரல் சர்வீஸ் பண்ணுமோ எல்லாமே நாங்களே ஜென்ரல் சர்வீஸ் பக்காவாக பண்ணி கொடுத்துருவோம். நீங்க நம்ம மாறன் கார்ஸ்ல ஒரு வண்டி எடுத்துட்டு போனதுக்கு அப்புறம் எந்த ஒரு சர்வீஸுமே நீங்க பண்ணவே தேவை கிடையாது. ஜென்ரல் சர்வீஸ்க்காக சாதா ஒரு நூறு ரூபாய் கூட பண்ண தேவை கிடையாது. ஆறு மாசம் இன்ஜின் வாரண்டி கொடுக்கறதுனால நீங்க கண்ண மூடின வண்டி வந்து உங்களுக்கு எந்த வண்டி பிடிச்சிருக்கோ அதை பார்த்து எடுத்துட்டு போகலாம். நீங்க நம்ம மாறன் கார்ஸ்ல வந்து ஒரு மெக்கானிக்கை கூட்டின்னு வந்து செக் பண்ணி தான் வண்டி எடுக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. நீங்க எடுக்கிற ஒவ்வொரு வண்டியுமே நாங்க மெக்கானிக் வச்சு செக் பண்ணி தான் எடுத்து ரெடி பண்றோம். எல்லா வண்டியுமே சேஸ்ல இருந்து பாடியில இருந்து எல்லாமே தெளிவா இருக்கும், இன்ஜின்ல இருந்து எல்லாமே தெளிவா இருக்கும். ஆறு மாசம் இன்ஜின் வாரண்டியோட கொடுக்கறதுனால நாங்களும் வந்து நல்ல வண்டி மட்டும்தான் எடுத்து சேல் பண்றோம். மற்றபடி ப்ராப்ளம் இருக்க வண்டி எடுத்து சேல் பண்றதே கிடையாது. வந்து பாருங்க, நம்ம மாறன் கார்ஸ்ல உங்களுக்கு எல்லாமே பக்காவா ரெடி பண்ணி கொடுத்துருவோம். பத்து ரூபா டவுன் பேமெண்ட் கட்டி எடுக்கலாம், இருபது ரூபா டவுன் பேமெண்ட் கட்டி எடுக்கலாம், இல்ல ஜீரோ டவுன் பேமெண்ட் கூட பண்ணி எடுக்கலாம். நீங்க நம்ம மாறன் கார்ஸ்ல சிபில் மட்டும் நல்லா இருந்தா போதும். வந்து பாருங்க வாங்க. இப்போ நீங்க பார்க்க போற வண்டி வந்து பாத்தீங்கன்னா டாடா மெகா எக்ஸல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். இது வண்டி வந்து பாத்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு.
எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு மாதம் கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். Single owner condition, container body, கம்பெனியில் ஓடி இருந்த வண்டி. நேமும் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி நேம்ல தான் இருக்கு. எல்லாமே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி இது. வண்டி வந்து பாடி வந்து தெளிவாக இருக்கும். கூண்டு வந்து கண்டெய்னர் கூண்டு. டயர் வந்து பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் நல்ல கண்டிஷன்ல இருக்கு. வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்ததுக்கு அப்புறம் எந்த ஒரு செலவுமே பண்ண தேவை கிடையாது. Oil service, radiator service, electrical problem எல்லாமே பக்காவாக நாங்கள் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். எல்லா சர்வீஸும் பண்ணி வச்சிருக்கோம். நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா அப்படியே வண்டி ஓட்டலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வாங்க, என்னால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு பேசி கம்மி பண்ணி தரேன். கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் ரூபா முன்பணம் கட்டினீங்கன்னா இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். மெகா எக்ஸல் கண்டெய்னர் கொண்டு வந்து பாருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு பிளஸ். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ஓனர் கம் டிரைவர் வச்சிருந்த வண்டி. வண்டி வந்து பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நாலு கீர் வண்டி, கோல்டு பிளஸ்ல நாலு கீர் வண்டி, கண்டெய்னர் வண்டி. டயர் வந்து பாத்தீங்கன்னா நாலு டயருமே இன்னமும் ஷோரூம் கண்டிஷன்ல தான் இருக்கு. கிலோமீட்டர் லோ கிலோமீட்டர் ஓடின வண்டி, ஒரு பத்தாயிரம் அந்த ரேஞ்சு தான் ஓடி இருக்கும் கிலோமீட்டர். வந்து பாருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி லோ கிலோமீட்டர். இந்த வண்டிக்கு நம்ம மாரன் கார்ஸ்ல இருந்து ஆறு மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட நம்ம கஸ்டமர் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லைங்க, ஆறு மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டி, ஆறு மாசத்துக்கு ஃப்ரீ ஸ்கேனிங். நீங்க ஸ்கேனிங் பண்ணணும்னா கூட வெளியே போய் காசு கொடுத்து பண்ண தேவை கிடையாது. நம்ம மாரன் கார்ஸ் வந்தீங்கன்னா நாங்களே உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம். வந்து பாருங்க. Oil service, radiator service, engine warranty, free scanning, இது மாதிரி எல்லா ஆஃபரும் நம்ம அம்பத்தூர் மாரன் கார்ஸ்ல மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்கும். ஒவ்வொரு வண்டியுமே என்னோட சொந்த யூஸ்க்காக எடுக்கிற மாதிரி தான் நான் பார்த்து பார்த்து எடுப்பேன். இல்லைன்னா இன்ஜின் நல்லா இல்லைன்னா அதுக்கு எப்படிங்க நம்ம வாரண்டி கொடுக்க முடியும்? அதை யோசிச்சு பாருங்க. வாரண்டியோட கொடுக்கறதுனால நீங்க கண்ண மூடின்னு வந்து நம்ம மாரன் கார்ஸ்ல வண்டி எடுக்கலாம். ஒரு மெக்கானிக்கை கூட்டின்னு வந்து செக் பண்ணி பார்த்தா எடுக்கணுன்ற அவசியமே தேவை கிடையாது. ஏன்னா நாங்களே எல்லா வண்டியுமே மெக்கானிக்கிட்ட கொடுத்து செக் பண்ணி என்னென்ன ப்ராப்ளம் இருக்கோ எல்லாமே ரெடி பண்ணி தான் வச்சிருப்போம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். ரெண்டு மாதம் எஃப்சி கரண்ட்ல இருக்கு. ஆனால் வாங்குறவங்களுக்கு நாங்கள் ரெண்டு வருஷத்துக்கு எஃப்சி கரண்ட்ல பண்ணி கொடுத்துருவோம். இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டியோட இந்த வண்டிக்கு நாங்கள் கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு நாற்பது கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் தான். டைரெக்டாக வாங்க, எங்களால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு நெகோஷியேட் பண்ணி கம்மி பண்ணி தரலாம். வித் வாரண்டியோட கொடுக்கலாம். வந்து பாருங்க வாங்க. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பத்தாயிரம் ரேஞ்சு தான் ஓடி இருக்கு. அப்படியே ஷோரூம் கண்டிஷன்ல இருக்கு வண்டி. பாடி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷா இருக்கு. பாடி கட்டி வண்டி ஓட்டவே கிடையாது. வந்து பாருங்க, வண்டி வந்து சூப்பரா இருக்கும். இன்ஜினுக்கு நாங்க கேரண்டி, ஆறு மாசம் இன்ஜினுக்கு கேரண்டி கொடுக்குறோம். வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா டாடா ஏஸ் எக்ஸல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். இது ஏஸ் எக்ஸல் சிங்கிள் ஓனர் வண்டி. நாலு டயருமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு புதுசு போட்டு கொடுத்து ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவா பண்ணி கொடுத்து நம்ம அம்பத்தூர் மாரன் கார்ஸ்ல மூணு தொண்ணூறு கோட் பண்றோம். நெகோஷியபிள் தான். டைரக்டா வாங்க, எங்களால் எவ்வளவு முடியுதோ அந்த அளவுக்கு கம்மி பண்ணி கொடுக்கலாம். பிஎஸ் ஃபோர் வண்டி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டிமாண்ட். அதுவும் ஏஸ் எக்ஸல் வந்து பாத்தீங்கன்னா பிஎஸ் ஃபோர்ல ஏஸ் எக்ஸல் வந்து ரொம்பவே கம்மியான ப்ரொடக்ஷன் தான். இப்போ வெயில் காலம் வர்றதுனால தண்ணி கேன் போடுற பிஸ்னஸுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஏஸ் எக்ஸல் தான் அதிகமாக விரும்பி எடுப்பாங்க. ஏஸ் எக்ஸல் மெகா எக்ஸல் தான் அதிகமாக எடுப்பாங்க. அதுவும் நார்மல் இன்ஜின் கேட்குறவங்களாம் ஏஸ் எக்ஸல் தான் அதிகமாக விரும்பி எடுப்பாங்க. நம்ம மாறன் கார்ஸ்ல இந்த ஒரு வண்டி தான் ஏஸ் எக்ஸல் இருக்கு பிஎஸ் ஃபோர்ல. மிஸ் பண்ணிடாதீங்க, வந்து பாருங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் வந்து மூணு தொண்ணூறு கோட் பண்றோம். நெகோஷியபிள் தான். நீங்க வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு சர்வீஸுமே எதுவுமே பண்ண தேவை கிடையாது. Oil service, radiator service, general service எல்லாமே பக்காவா பண்ணி கொடுத்து உங்களுக்கு நாலு டயர் புதுசு போட்டு கொடுத்து உங்களுக்கு மூணு தொண்ணூறு கேட்குறோம். நெகோஷியபிள் தான், வந்து பாருங்க வாங்க. சிங்கிள் ஓனர், எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் வந்துடும். வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் ஹெச்டி ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு. இது வந்து பார்த்தீங்கன்னா எஃப்சி வந்து உங்களுக்கு ரெண்டு வருஷம் வரும், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் வரும். வண்டி வந்து பக்காவாக இருக்கும், பாடி எல்லாமே தெளிவாக இருக்கும். ஸ்கொயர் டியூப் போட்டு பா சேனல் போட்டு நல்லா பாடி ஹெவியாக கட்டியிருக்காங்க. பிளாட்ஃபார்ம் எல்லாமே தெளிவாக இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலு டயர் நம்ம புதுசு போட்டிருக்கோம். ஆயில் சர்வீஸு, ரேடியேட்டர் சர்வீஸு எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கு. இன்னைக்கு மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிஎஸ் ஃபோர் வண்டி கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஸ்டாக்ல இந்த ஒரு வண்டி தான் அட்வான்ஸ் ஆகாமல் இருக்குது. மற்ற பிஎஸ் ஃபோர்லாம் ஏற்கனவே வீடியோவில் போட்டது எல்லாமே அட்வான்ஸ் ஆகிடுச்சு. இந்த ஒரு வண்டி தான் அட்வான்ஸ் ஆகாமல் இருக்குது. வந்து பாருங்க, பிஎஸ் ஃபோர்ல ஒரு நல்ல வண்டி, ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி, வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் கோட் பண்றோம். நெகோஷியபிள் தான். டைரக்டா வாங்க, எங்களால் எவ்வளவு முடியுதோ அந்த அளவுக்கு நெகோஷியேட் பண்ணி தரலாம். நீங்க வண்டியோட இன்ஜின் கண்டிஷன் பத்தியோ இல்ல வண்டி எடுத்தா ஏதாவது வேலை பார்க்கணுமோ இது நல்லா இருக்குமோ அப்படின்ற பயமே தேவை கிடையாது. ஏன்னா நீங்க கண்ணை மூடிட்டு நம்ம மாறன் கார்ஸ்ல வண்டி எடுக்கலாம். எந்த வண்டிக்குமே நீங்க எடுத்துட்டு போனதுக்கு அப்புறம் எந்த ஒரு சர்வீஸுமே நீங்க பண்ணவே தேவை கிடையாது. வந்து பாருங்க, அதான் நம்மளோட மாறன் கார்ஸோட ஸ்பெஷாலிட்டியே. வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டிக்கு நீங்க கையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் இல்ல ஒரு முப்பதாயிரம் ரூபாய் வச்சிருந்தா கூட போதும். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தா வெறும் முப்பதாயிரம் ரூபாய் கட்டி கூட இந்த வண்டி நீங்க எடுக்கலாம். வந்து பாருங்க வாங்க. நம்ம வண்ண மீடியால ஒவ்வொரு வீடியோலையும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வண்டி ஃபுல் ஃபைனான்ஸ்ல கொடுப்போம். இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா இந்த வண்டி ஃபுல் ஃபைனான்ஸ்ல கொடுக்குறோம். இந்த வண்டி டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபது மாடலு. எஃப்சி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ஆறு மாசம் இன்ஜின் வாரண்டியோட ஃபுல் ஃபைனான்ஸ்ல, அதாவது கையில முன்பணமே இல்லாம நீங்க எடுக்கலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கோட் பண்றோம். நெகோஷியபிள் தான். வந்து பாருங்க, என்னால எவ்வளவு முடியுதோ அந்த அளவுக்கு நெகோஷியேட் பண்ணி தரேன். வந்து பாருங்க வாங்க. நாலு டயருமே வந்து பாத்தீங்கன்னா புதுசு போட்டிருக்கு. பேக்ல வந்து வாழ்க்கை பட்டன், ஃப்ரண்ட்ல ரன்னிங் பட்டன் போட்டிருக்கு. நீங்க வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு சர்வீஸோ டயர் சேஞ்சஸோ எந்த ஒரு செலவுமே பண்ண தேவையில்ல. வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா எதுக்காக ஃபுல் ஃபைனான்ஸ்ல கொடுக்குறோம்னா ஒரு ஏழை எளிய மக்களும் வண்டி எடுக்கணும், கையில முன்பணம் இல்லாம கஷ்டப்படுவாங்க, தொழில் இருக்கும் ஆனா வண்டி வாங்குறதுக்கு பணம் இருக்காது. அது மாதிரி ஆளுங்களுக்கு வண்டி எடுக்கிறதுக்காக நம்ம உதவுற வகையில தான் இதை வண்டியை ஃபுல் ஃபைனான்ஸ்ல கொடுக்குறோம். நம்ம வண்ண மீடியாவுக்காக நம்ம Vannam Media நேயர்களுக்காக இந்த வண்டி நம்ம ஃபுல் ஃபைனான்ஸ்ல பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கீர் வண்டி. டாடா ஏஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் வண்டியில உங்களுக்கு நாலு கீரும் கிடைக்குது, அஞ்சு கீரும் கிடைக்குது. நாலு கீருக்கும் அஞ்சு கீருக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு பேலோடு அதிகமாக வரும், ஆர்டிஓ பாசிங் வந்து இதுக்கு அதிகமாக வரும். நார்மல் நாலு கீர் வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிஓ பாசிங்கு கொஞ்சம் அதை விட கம்பேர் இதை கம்பேர் பண்ணும்போது கம்மியாக வரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பிக்கப்பு எல்லாமே மைலேஜ் எல்லாமே இதில் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி ரேட் வைஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புது வண்டி எடுக்கும் போது நாலு கீர் வண்டியை விட அஞ்சு கீர் வண்டி வந்து ஐம்பதுலேருந்து எழுபதாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு அதிகமாக வரும் நாலு கீர் வண்டியை விட அஞ்சு கீர் வண்டி. ஆனால் நம்ம மாறன் கார்ஸில் உங்களுக்கு செகண்ட் ஹேண்ட் வண்டி வந்து நாலு கீர் வண்டி என்ன ரேட்டுக்கு கொடுக்குறோமோ அதே ரேட்டுக்கே அஞ்சு கீர் வண்டியும் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் ஆறு மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறோம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு இந்த வண்டிக்கு நாங்கள் கோட் பண்ணுற ப்ரைஸு அஞ்சு நாற்பது கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் தான். டேரெக்டாக வாங்க, எங்களால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு நெகோஷியேட் பண்ணி கொடுக்கலாம். ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டியோட வெறும் பத்தாயிரம் ரூபாய் கட்டி இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் வெறும் பத்தாயிரம் ரூபாய் கட்டி ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டியோட இந்த வண்டி நீங்கள் நம்ம அம்பத்தூர் மாறன் காசுல எடுத்துகிட்டு போகலாம். வந்து பாருங்க வாங்க. வெறும் ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி, நாலு டயருமே கம்பெனி டயர்ல தான் இருக்கு. ஷோரூம் கண்டிஷன்ல இருக்கு வண்டி. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா கூண்டு கட்டி ஓட்டவே இல்லை வண்டி. சைடில் ஒரு டோர் கொடுத்துருக்காங்க. சைடில் ஒரு டோர் கொடுத்ததுனால உங்களுக்கு பொருள் ஏற்ற இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ஈஸியாக இருக்கும். வந்து பாருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி வெறும் பத்தாயிரம் ரூபாய் கட்டி நீங்க ஆறு மாசம் இன்ஜின் வாரண்டியோட எடுத்துட்டு போகலாம். நம்ம மாறன் காசுல வந்து பாருங்க வாங்க. இப்போ நீங்க பார்க்க போற வண்டி வந்து பாத்தீங்கன்னா ஒரு கண்டெய்னர் வண்டி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல்ல வந்து டாடா ஏஸ் கோல்டு. இது இது வந்து பாத்தீங்கன்னா நாலு கீர் வண்டி. டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு, ஆனா இருபத்தி நாலு ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி. இது சிங்கிள் ஓனரு. எஃப்சி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷம் கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸும் ஒரு வருஷம் நம்ம பண்ணி கொடுத்துட்றோம். நாலு டயருமே வந்து பாத்தீங்கன்னா எம்ஆர்எஃப்ல புது டயர் போட்டிருக்கோம். பேக்ல வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கை பட்டன், ஃப்ரண்ட்ல ரன்னிங் பட்டன் போட்டிருக்கோம். வண்டி வந்து ஆறு மாசம் இன்ஜின் வாரண்டியோட வெறும் பத்தாயிரம் ரூபாய் கட்டி நீங்க எடுத்துட்டு போகலாம். வண்டி வந்து பாத்தீங்கன்னா ஓனர் கம் டிரைவர் வச்சிருந்த வண்டி, ஃபுல்லாக கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழாயிரம் கிலோமீட்டருக்குள்ளே தான் வண்டி ஓடி இருக்கும். நம்பி எடுக்கலாம். நம்ம மாறன் கார்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு மெக்கானிக்கை கூட்டின்னு வந்து இதை செக் பண்ணி பார்த்தா எடுக்கணுன்ற அவசியமே தேவை கிடையாது. காரணம் என்னன்னா உங்களுக்கு ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டி கொடுத்துட்றோம், ஜென்ரல் சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்றோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேனிங் வந்து உங்களுக்கு ஆறு மாதம் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றோம். அதனால நாளைக்கு நீங்கள் வண்டி எடுத்ததுக்கு அப்புறம் ஏதோ ஒரு பிரச்சனைனா தைரியமாக வந்து எங்ககிட்ட கேட்கலாம், என்ன நீங்கள் பொருள் கொடுத்துருக்கீங்க, இதில் இந்த ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு தைரியமாக கேட்கலாம். அந்த அளவுக்கு நம்மளோட சர்வீஸ் இருக்கும். வண்டி விற்றதுக்கு அப்புறமும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யாரோ நான் யாரோன்ற மாதிரி போகிற வியாபாரம் நம்மளுக்கு கிடையாது. வண்டி விற்றதுக்கு அப்புறமும் ஒரு ஃபேமிலி மாதிரி நீங்கள் வந்து எங்கள் கூட எப்பயுமே கனெக்டில் தான் இருப்பீங்க.
வந்து பாருங்க. ஒரு வண்டி எடுத்தீங்கன்னா நீங்க ஒரு வண்டியோட போகவே மாட்டீங்க. கண்டிப்பா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் யார் வண்டி கேட்டாலும் நம்மள தான் ரெஃபர் பண்ணுவீங்க. அந்த அளவு வண்டியோட பொருளும் தரமா இருக்கும். நம்ம வண்டி வித்ததுக்கு அப்புறம் கொடுக்குற சர்வீஸும் குவாலிட்டியா இருக்கும். நீங்க வந்து பாருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வண்டி வெறும் பத்தாயிரம் ரூபாய் கட்டி எடுத்துட்டு போகலாம். கண்டெய்னர் வண்டி, கண்டெய்னர் வந்து பக்கா தெளிவா இருக்கும். கீழே வந்து ஃபுல்லா டைமண்ட் ஷீட் போட்டிருக்கு. தொட்டி உள்ள வந்து பாத்தீங்கன்னா டைமண்ட் ஷீட் போட்டிருக்கோம். அதனால நீங்க எவ்வளவு லோடு ஏத்தினாலும் உங்களுக்கு பிளாட்ஃபார்மும் அடி வாங்க அடி வாங்காது. ஸ்ட்ரீட்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் சீட்டு கவர் கூட பிரிக்கல வண்டிக்கு. அந்த அளவுக்கு வண்டி வந்து பொறுப்பா வச்சிருந்திருக்காங்க ஓனரு. வந்து பாருங்க, டயர் கூட வந்து பாத்தீங்கன்னா கம்பெனி டயர்ல இருந்த வண்டி தான். நம்ம தான் டயர் மாத்திருக்கோம். டயர் பில்லோட இருக்கு உங்களுக்கு. வந்து பாருங்க, ஆறு மாசம் இன்ஜின் வாரண்டியோட இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு நாற்பது கோட் பண்றோம். நெகோஷியபிள் தான். டைரக்டா வாங்க, எங்களால் எவ்வளவு முடியுதோ அந்த அளவுக்கு நெகோஷியேட் பண்ணி கம்மி பண்ணி தரோம். வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னமும் சீட்டு கவர் கூட பிரிக்கல. அந்த அளவுக்கு வண்டி வந்து ஓடாத வண்டி, சீட்டு கவர் கூட பிரிக்காத வண்டி. மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்க ஒரு புது வண்டி எடுக்கணும், புது வண்டி எடுத்து கண்டெய்னர் போட போறீங்க அப்படின்னா பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் இதுதாங்க. நீங்க புதுசா ஒரு வண்டி வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஏழு லட்ச ரூபா வருது. எடுத்து அதுக்கு வந்து நீங்க வந்து ஒரு எண்பதாயிரம் ரூபாய் கொடுத்து பாடி கட்டி கண்டெய்னர் கட்டி எதுக்கு அவ்வளோ காசு வேஸ்ட் பண்றீங்க? நம்ம வந்து இந்த வண்டிக்கு வந்து அஞ்சு நாற்பது தான் கோட் பண்றோம். வெறும் பத்தாயிரம் ரூபாய் கட்டி எடுத்துட்டு போகலாம். அதுவும் ஆறு மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறோம். செகண்ட் ஹேண்ட் வண்டி ஆறு மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட யாருங்க கொடுப்பா? நம்ம மாறன் கார்ஸ்ல மட்டும்தான் கொடுக்குறோம். வந்து பாருங்க, பெஸ்டா பண்ணி தரோம். வந்து பாருங்க வாங்க, ரேட்டும் நெகோஷியேட் பண்ணி தரோம். வந்து எடுத்துட்டு போங்க வாங்க.